இப்போ மன அமைதிக்கு தியானம் பண்ணுறாங்களே, தியானமெல்லாம் தேவையில்ல. மன அமைதிக்கு பேசாமல் இருக்கிற அந்த பழக்கம் இருக்குல்ல, அதை வந்து கடைபிடிச்சாலே போதும். ஏன்னா நம்ம பேச்சில் அமைதி இல்லைன்னா மனசில் அமைதி இருக்காது. நம்ம பேச்சில் வந்து மற்றவங்கள புண்படுத்துகிற மாதிரி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அப்போ வந்து நம்ம மனசுலேயே அமைதி இருக்குது. அதனால் நம்ம வந்து பிறரை டிஸ்டர்ப் பண்ணாமல் பேச பழகணும். அது எப்படி பழகுறது அப்படின்னா, முதல்ல பேசாமல் இருக்க பழகணும். பேசாமல் இருக்க பழகிட்டிங்கன்னு வச்சுங்க, அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா, பேசாமலே நம்மளால் இருக்க முடியுது அப்படிங்கும்போது அப்போது மற்றவங்க மனம் புண்படாமல் நம்மளால் ஈஸியாக பேச முடியும். பேசாமலே என்னால் இருக்க முடியும்ப்பா, நான் ஒன்றும் பேசுகிறதுக்கு அடிமை கிடையாது, என்னால் பேசாமல் இருக்கவே முடியாது அப்படிங்கிறதுக்கு அப்படிங்கிற அளவுக்கு பேசுகிறதுக்கு நான் ஒன்றும் அடிமை கிடையாது. பேசாமலே என்னால் இருக்க முடியும். ஒரு நாள் என்ன ரெண்டு நாள் கூட இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு மற்றவங்க மனம் புண்படுற மாதிரி நான் பேச போகிறேன்? அப்போ யார் மற்றவங்க மனம் புண்படுற மாதிரி பேசுவாங்க தெரியுமா? பேசாமலே என்னால் இருக்க முடியாது, வாய் உளருவாங்க. அதாவது அவங்கள மீறி அந்த வாய் பேசிகிட்டு இருக்கும். அவங்க வாயை அவங்களால கட்டுப்படுத்த முடியாது, அவங்க பேச்சை அவங்களால கட்டுப்படுத்த முடியாது. அவங்க தான் பிறர் மனம் புண்படுற மாதிரி பேசுவாங்க. அந்த அந்த பேச்சு என்பது அவரது கட்டுப்பாட்டிற்குள் இருக்க வேண்டும். நமது பேசுவது என்பது நம்ம என்ன பேச போகிறோம், இதை பேசலாமா பேசக்கூடாதா அப்படின்னு தெரிஞ்சுட்டு பேசக்கூடாது. இந்த இடத்துல இதை பேசக்கூடாது, இந்த இடத்துல கொஞ்சம் அமைதியாக பேசணும், இந்த இடத்துல நம்ம சவுண்டாக பேசலாம், இந்த மாதிரி பேசுவதில் கட்டுப்பாடு இருக்குது. பேசாமலே இருக்கணும் இந்த இடத்துல. இப்படி இப்படி தான் வந்து பேசணும். அப்போ தான் வந்து இப்படிலாம் இல்லாமல் நான் எனக்கு இடம் பொருள் ஏவல் எல்லாம் தெரியாது, யார் என்னென்னலாம் பார்க்க மாட்டேன், நான் மனசில் வந்தது பேசிடுவேன் அப்படிங்கும்போது அது மற்றவங்க மனசு புண்படும் போது அப்போ நம்ம மனசில் அதோட பாதிப்பு அமைதியின்மையாக வரும். மனசில் அமைதி இல்லாமல் போயிடும். மற்றவங்க மனசை புண்படுத்தினா அப்புறம் அதோட பாதிப்பு நமக்கும் வரும். அதனால் வந்து பேசுவதில் பேசுவதை முதல்ல நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும். நம்மளை அறியாமல் நம்ம பேசவே கூடாது. நம்மளை மீறி ஒரு வார்த்தை கூட வெளியே வந்துடக்கூடாது. அப்படின்னா என்ன பண்ணணும்னா பேசாமல் இருக்க பழக வேண்டும். அதுதான் வந்து இப்போ சாப்பாடு இருக்குது, என்னால் சாப்பிடாம அந்த என்னால் சோறு சாப்பிடாம இருக்க முடியாது, அதனால் உடம்பு குண்டாக போகுது, கண்ட கண்ட உணவுகள் எதையா பார்த்தா சாப்பிட்டுடுறேன், அதனால் என்ன அப்போது இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா இந்தந்த உணவுகளை சாப்பிடாதீங்க அப்படின்னு தீர்வு இல்லை. சாப்பிடாமலே இருக்க பழகு. முதல்ல சாப்பிடாமலே இருந்து பழகிட்டீங்கன்னா உன்னால் சாப்பிடாமலே இருக்க முடியும். அப்படிங்கும்போது எனக்கு உடம்புக்கு தீங்கான உணவுகளை நான் ஏன் சாப்பிட போகிறேன்? சாப்பிடாமலே இருக்க முடியும்ப்பா என்னால், நான் பட்னியாகவே கிடப்பேன், சந்தோஷமாக பட்னி கிடப்பேன். அப்படிங்கும்போது நான் இந்த பரோட்டாவையோ அல்லது பிரியாணியையோ நோய்களை தருகிற உணவுகளையோ நான் சாப்பிட்டு தான் ஆகணும்னு எனக்கு அந்த அடிமைத்தனம் வரப்போகிறதில்ல. ஆனால் எல்லாத்துக்கும் அது மாதிரி பெண்கள் விஷயத்தில் பாருங்கள், பெண்கள் பாலியல் உறவுகளில் இந்த பாலியல் பலாத்காரம் விபச்சாரம் ஏன் வருது? என்னால் உடலுறவு வச்சு சுய இன்பம் பண்ணுற சுய இன்பம் பண்ணாமல் என்னால் இருக்க முடியாது, உடலுறவு வச்சுக்காமல் என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிற ஆட்கள் தான் இந்த கற்பழிப்பு இந்த மாதிரி விஷயம், சுய இன்பத்துக்கு அடிமையாகிறது, இந்த மாதிரி விஷயத்துக்கு அடிமையாகும். நீ உடலுறவு வச்சுக்காமலே நான் சுய இன்பம் பண்ணாமலே என்னால் இருக்க முடியும், அந்த நிலையை ஒருத்தர் அடைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. உடலுறவு வச்சுக்காமலே என்னால் இருக்க முடியும், சுய இன்பம் பண்ணாமலே என்னால் இருக்க முடியும் அந்த ஆபாச அந்த அந்த காமம் சார்ந்த ஆசை இல்லாமலே என்னால் இருக்க முடியும், வருஷ கணக்கில் என்னால் இருக்க முடியும் அப்படிங்கிற ஒருத்தர் எப்படி வந்து ஒரு கற்பழிப்பில் போய் கற்பழிப்பில் ஈடுபடுவார்? அதனால் உணர்ச்சிகளை நமது க கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கணும் வைக்கணும். உணர்ச்சிக்கு நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துச்சுவீங்க எல்லாமே. அதாவது பசிங்கிறது ஒரு உணர்ச்சி, பேசுறதுங்கிறது ஒரு உணர்ச்சி, பேசுறது அது ஒரு கோபத்தின் வெளிப்பாடு. அது ஒரு அப்போ வந்து இது எல்லாமே நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னா அப்போது வந்து நம்ம வந்து கட்டுப்பாடாக நம்ம பேச பிறர் மனம் புண்படாத மாதிரி எதையுமே நம்ம செய்ய மாட்டோம். கட்டுப்பாடுங்கிறது என்னது அப்படின்னா அடிப்படையான கட்டுப்பாடு அந்த துறவு நிலை தான். துறவு நிலை ஒன்று, இந்த உலக உலகத்தின் ஆசையிலேருந்து விடுபடுவது, பசியிலிருந்து விடுபடுவது. சாப்பாடு ஒரு ஆசை தான், அதுலேருந்து விடுபட்டு நீ பட்னியாக கிட. அதுபோல் வந்து நீ வந்து பாலி காம உணர்ச்சியிலேருந்து விடுபடணுமா, நீ க எந்த வித காம ஆசையும் இல்லாமல் உன்னால் இருக்க முடியும். என்னால் ஒரு வருஷம் கூட என்ன ரெண்டு வருஷம் என்ன வாழ்நாள் முழுவதும் இருக்க முடியும். ஆனால் அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் என்னால் இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு ஒரு ஒரு பொம் பொண்ணை போய் கையெழுத்து கையை பிடிச்சி இழுக்க போகிறேன், அல்லது பாலியல் பலாத்காரத்தில் ஏ பாலியல் வன்முறையில் நான் ஏன் ஈடுபட போகிறேன்? அந்த மாதிரி அதில் அந்த உத்தரவாதம் எங்கே கிடைக்குது? உடலுறவே வச்சு காம இன்பத்தை அனுபவிக்காமலே என்னால் அமைதியாக இருக்க முடியும் அப்படிங்கிற அந்த நிலையை அடையும் போது தான். அதனால் வந்து அதுபோல் வந்து பேசுகிறது, பேசாமலே என்னால் இருக்க முடியும் அப்படிங்கும்போது நான் எதுக்காக பிறருடைய மனம் புண்படுற மாதிரி நான் பேச போகிறேன்? எந்த பேசாமலே பல நாள் இருக்க முடியும் போது என்னால் அது மாதிரி தான். அதனால் இதுதான் வந்து அடிப்படை எல்லா விஷயத்துலையுமே துறவு நிலை. இதுதான் துறவு நிலை. துறவுனா என்னது? அப்போ எல்லாருக்குமே இந்த நிலை வேணும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. இல்லை பெண்களால் பேசாமல் இருக்கும் அப்படிலாம் உண்மை கிடையாது, அது வெறும் பொய் தான். அப்படின்னா பெண்களால் பேசாமல் இருக்க முடியாது அப்படின்னா அப்போ அதனால் அப்போ அவங்க மற்றவங்க மனம் புண்படுற மாதிரி பேசும்போது அதற்குரிய பலனை அவங்க அனுபவிச்சு தான் ஆவாங்க. யாராலையும் வந்து என்னால் பேசாமல் இருக்க முடியாது அப்படின்னு பெருமையாக நீ சொன்னேன்னா மற்றவங்க மனம் புண்படுற மாதிரி நீ இப்போ கண்டிப்பாக பேசுவ. பேசாமல் இருப்பது வந்து எல்லாருக்கும் பொதுவானது தான். துறவு நிலை, அதுதான் துறவு நிலை. பேசாமல் இருப்பது அது ஒரு துறவு. சாப்பிடாமல் இருப்பது, உடலுறவு வைத்துக்கொள்ள காம இன்பம் இல்லாமல் இருப்பது, அதுதான் துறவு நிலை என்பது. அந்த துறவு நிலை இருந்துவிட்டால் இந்த உலகத்தில் நோய்கள் வராது. அதாவது கண்ட கண்ட சாப்பாட்டு அந்த சாப்பிடணுங்கிற ஆசையை கட்டுப்படுத்த முடியாமல் தான் கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட்டு நோய்களை வர வச்சுக்கிறாங்க. அது அப்போ அந்த துறவு நிலைங்கிறது என்னது? சாப்பிடாமல் இருப்பது தான். சாப்பிடாமல் இருக்க கற்றுக்கிட்டாக்கா நீ நல்ல உணவுகளை சாப்பிடலாம். என்னால் சாப்பிடாமலே இருக்க முடியும் அப்படிங்கும்போது எனக்கு நல்ல உணவுகளை நான் சாப்பிட மாட்டேனா? சாப்பிட்ருவேன். அப்படி அதான். அப்புறம் பேசாமலே என்னால் இருக்க முடியும் போது அதான் துறவு நிலை. பேசாமல் இருப்பது தான் துறவு நிலை. அப்போ பிறருடைய மனம் புண்படாமல் என்னால் பே பேச முடியும் அப்படிங்கிறது தான். அதுபோல் வந்து காம இன்பம், பாலிய என்னால் ஒரு பாலியல் வன்முறை பிறருக்கு நடைபெறாது. இப்போ வந்து ஒரு கணவன் என்ன பண்ணுவான், மனைவி உடல் உறவுக்கு கூடும்போது அவள் வரல அப்படின்னா இவன் அடிப்பான்.
அடிப்பான், திட்டுவான், அசிங்க அசிங்கமாக திட்டுவான் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல. காரணம் என்னென்னா, அவன் அந்த உடலுறவுக்கு அடிமையாயிட்டான். அந்த அவன் விருப்பப்பட்டால் அந்த நேரத்தில் அவள் வந்து வந்தே ஆகணும். இவ பிடி அவன் பிடிவாதம் பிடிச்சான்னு வச்சுங்க, அந்த நேரத்தில் அவன் உடலுறவுக்கு அவள் வந்து உடலுறவு அவனது மனைவி வந்து உடலுறவுக்கு வந்தே ஆகணும் அப்படின்ட்டு அவன் அந்த உணர் உடலுறவு காம உணர்ச்சிக்கு அடிமையானனால தான் அவன் என்ன பண்ணுறான், மனைவி வராத போது, இவன் விருப்பப்பட்ட போது அவள் மனைவி அவனுடைய மனைவி வராத போது மனைவியை என்ன பண்ணுறான், அவமானப்படுத்துகிறான், கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறான், அடிக்கிறான். சில டைமில் கொலை கூட நடந்திருக்கு உலக வரலாற்றில். உடலுறவுக்கு சம்மதிக்காததால், கணவனின் ஆசைக்கு இணங்காததால் மனைவியை கொலை செய்த சம்பவம். அது காரணம் அடிமைத்தனம் தான். அப்போ அடிமைத்தனம் தான் வன்முறைக்கு காரணமாக இருக்குது. ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்து சாப்பாட்டுக்கு அடிமையாகும் போது அந்த நேரத்தில் சாப்பாடு ரெடி ஆகலைன்னா ஒருத்தன் என்ன ஆவான், வீட்டுக்கு வரான், சாப்பாடு இல்லை அப்படின்னு, இல்லை நான் இனிமேல் தான் சமைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். ரொம்ப பசியோடு வரான். அப்போ என்ன பண்ணுவான், ரெண்டு அடி அடிப்பான், இன்னுமா சமைக்காமல் இருக்க அப்படின்னு ரெண்டு அடி அடிப்பான். அதில் சாப்பாடு சரியில்லைன்னா தூக்கி விட்டு எறிவான். அப்போ இந்த வன்முறைக்கெல்லாம் இந்த அடிமைத்தனம் தான் காரணமாக இருக்குது. அப்போ நீங்கள் அடிமைத்தனத்துலேருந்து விடுபடுறதுக்கு துறவு நிலை தான் கா வழி. துறவு நிலை, சாப்பிடாமல் இருப்பது அது ஒரு துறவு நிலை. என்னாலலாம் சாப்பிடாமல் இருக்க முடியாது, படபடன்னு விழுந்துருவேன் அப்படின்னா அடிமைத்தனம் அது. எனக்கு மயக்கம் வந்துடும் சாப்பிடாம. சிலர் ச சாப்பாடு லேட் ஆகிடுச்சுன்னா லேட்டாக, அதுவும் அவங்க வந்து வீட்டில் சாப்பாடு ரெடி ஆகலைன்னா கோபம் வரும். அதுபோல் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் தாமதமாகுதுன்னு வச்சுக்கோங்க, டைமுக்கு சாப்பிட்ருவாங்க, தாமதமாச்சுனாலே கோபம் வரும். இந்த அடிமைத்தனம் தான் அது காரணம். அது மாதிரி பேசாமலே என்னால் இருக்க முடியாதுங்கிறவங்க தான் என்ன பண்ணுவாங்க, தப்பு தப்பாக பேசிகிட்டு இருப்பாங்க, மற்றவங்க மனம் புண்படுற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. அதனால் துறவு நிலைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். துறவினா முற்றும் துறந்த துற துறவின்னு தப்பு தப்பாக கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. துறவு என்பதற்கு இன்றைக்கி தான் எனக்கே வந்து ஒரு புதிய ஒரு தே ஒரு விளக்கம் எனக்கு கிடைக்கும். பேச நான் பேசும்போது தான் என்கிட்டே இருந்தே நான் தெரிஞ்சுக்கிறேன், என்கிட்டேருந்து நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நானே பேசுகிறேன். அப்போது நீங்களும் கேட்டுக்கிறீங்க, அதுபோல் நீங்களும் ஏதாவது சொன்னீங்கன்னா நானும் கேட்டுப்பேன். உங்கள்கிட்ட இருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்களும் பேசுங்க, நானும் தெரிஞ்சுப்பேன், நீங்களும் தெரிஞ்சுப்பீங்க.